வணக்கங்க. இது என்னன்னு பார்க்குறீங்களா? சூப்பரான சீம்பால் தாங்க வேக வச்சுருக்கோம். இந்த சீம்பால் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம எருமை பால் வச்சு தாங்க செய்ய போகிறோம். எருமை வந்து கன்று போடுறதுனால ஃபஸ்ட் நாள் வர்ற பாலும் ரெண்டாவது நாளும் இருக்கிறதும் வந்து சீம்பாலுங்க. அது நம்ம இந்த மாதிரி வேக வச்சோம்னா சூப்பராக இருக்குங்க. அதுக்கு ஒரு கப் வந்து பால் எடுத்துருந்தீங்கன்னா அதில் அரை கப் சீனி எடுத்துக்கோங்க. 5-6 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, இதையெல்லாம் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சீம்பால் வந்து ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. செய்யறது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மிக்ஸெல்லாம் பாலில் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் இந்த சுகரோட பவுட்ரு எல்லாமே கட்டி இல்லாமல் கலந்து வரணும். இது கூடயே ஒரு ஸ்பூன் வந்து சுக்கு பவுடர் சேர்த்திக்கலாங்க. இந்த சுக்கு, ஏலக்காய், மிளகெல்லாம் சேரும்போது இதோட வாசமும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நாட்டு சக்கரை பிடிக்கும்னா நாட்டு சக்கரை சேர்த்திக்கங்க. வெல்லம் இருந்தாலும் வெல்லம் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி சுகர் தாங்க சேர்த்திருக்கிறேன். இதெல்லாம் நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கிங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு திருவையை வச்சு அதுக்கு மேலே பாத்திரத்தை வச்சுருங்க. பால் இருக்க பாத்திரத்தை இதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. இது குக்கர்லேயும் செய்யலாம். இதே மெத்தடில் தாங்க குக்கரில் வச்சு ஒரு 2 விசில் விட்டிங்கனாலும் வெந்துடும். சூப்பராக பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த சீம்பால் வெந்துருச்சான்னு சொல்லி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு மதுகோதியோ இல்லை இந்த டூத்பிக்கோ எதையோ ஒன்றை வச்சு ஒரு ஸ்டிக்கை வச்சு இப்படி குத்தி பார்க்கும்போது அதில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா இந்த சீம்பால் வந்து வெந்துருச்சுன்னு சொல்லி அர்த்தங்க. பாருங்கள், எதுவுமே ஒட்டவே இல்லை, சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சீம்பால் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து நல்லா ஆற வச்சு பீஸ் போட்டு சாப்பிட்டா போதுங்க. இதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்குது. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. பாருங்கள், பார்க்கும்போதே கேக் மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நீங்களும் இந்த மாதிரி சீம்பால் கிடச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கன் பண்ணுங்கள்.